கோவில்பட்டியில் அரசு பேருந்தில் பயணம் செய்த பயனாளிகளை இறக்கிவிட்ட நடத்துனர் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அண்ணா பேருந்து நிலையத்திலிருந்து நேற்றிரவு 10 மணி அளவில் கோவில்பட்டி திருநெல்வேலிக்கு பயனாளிகளை ஏற்றி சென்ற அரசு பேருந்து கோவில்பட்டி அருகே இனாம் மணியாச்சியில் பயணிகளை இறக்கிவிட்டது. இதனால் பயனாளிகள் ஓட்டுநரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் கோவில்பட்டி அரசு பேருந்து பணிமனையிலிருந்து மாற்று பேருந்தில் பயனாளிகளை ஏற்றி சென்றனர். இதனால் அப்பகுதியில் சற்று நேரம் பரபரப்பு நிலவியது.
திருநெல்வேலி டிக்கெட்டுன்னு சொல்லி ஜங்ஷனில் இங்கே இறக்கி விட்டாங்க.